இதோ நீங்கள் பார்ப்பதுதான் ஃபெர்மி gamma-ray telescope. விண்வெளியில் ஏதாவது ஒரு மூலையில் பிரம்மாண்ட நட்சத்திர வெடிப்பினால் உருவாகும் காமா ரேடியேஷனை கண்டுபிடிக்கும் அதிநவீனமான டெலஸ்கோப் தான் ஃபெர்மி gamma-ray telescope. இந்த டெலஸ்கோப் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விண்வெளியில் சரியாக சஜிட்டா கான்ஸ்டலேஷன் இருக்கும் டைரக்ஷனில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தது. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி நாலு பில்லியன், அதாவது இருநூத்தி நாற்பது கோடி ஒளியாண்டு தூரத்தில் ஒரு காமாரே வெடிப்பு நடந்ததால் உருவான காமா ரேடியேஷன் வருவதை கண்டுபிடித்தது ஃபெர்மி. நினைச்சு பாருங்க, சுமார் இருநூத்தி நாற்பது கோடி ஒளியாண்டு தூரத்தில் நடந்திருக்கும் இந்த மாபெரும் வெடிப்பை. இந்த காமா ரேடியேஷன் கண்டுபிடிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில். ஆனால் இந்த வெடிப்பு நடந்தது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்பு சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் ஆண்டுகள், அதாவது நூத்தி தொண்ணூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் வெடிப்பு நடந்தது. சுமார் நூத்தி தொண்ணூறு கோடி ஆண்டுகள் கழித்துதான் இந்த காமா ரேடியேஷன் ஃபெர்மி டெலஸ்கோப்பால் கண்டுபிடிக்கப்பட்டது பூமிக்கு அருகிலிருந்து. ஒளியின் வேகத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகித வேகத்தில் இந்த காமா ரே பயங்கரமான வேகத்தில் வந்தும் கூட பூமி பக்கம் அந்த ரேடியேஷன் கிராஸ் ஆக நூத்தி தொண்ணூறு கோடி ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது என்பதுதான் ஆச்சரியமே. இதோ இந்த காட்சிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஃபெர்மி டெலஸ்கோப்பின் பத்து மணி நேர டைம் லேப்ஸாக வெளியிடப்பட்டிருந்தது. ஃபெர்மி gamma-ray விண்வெளியில் பூமியை ஆர்பிட் செய்து கொண்டே ஆராய்ச்சி செய்ததால் எந்த இடையூறும் இல்லாமல் ஃபெர்மி டெலஸ்கோப்பால் துல்லியமான ஆராய்ச்சியின் முடிவை கொடுக்க முடியும். அண்டவியலில் ஒரு சக்தி வாய்ந்த வெடிப்புகள் என்று சொன்னால் அதில் நட்சத்திரம் பிரம்மாண்டமாக சூப்பர்னோவாக வெடிப்பதுதான். இந்த வெடிப்பிலிருந்துதான் காமா ரேடியேஷன் உருவாகிறது. ஒளி லைட்டின் மிக உயர்ந்த ஆற்றல் வடிவம்தான் இந்த காமா ரே, காமா கதிர் வெடிப்பு ஆற்றல். ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திரம் அதன் எரிபொருள் அனைத்தையும் தீர்த்து கடைசியில் கோர் கொலாப்ஸ் ஆகி சூப்பர்னோவாவாக வெடித்து அதன் பின் கருந்துளையாக மாறி இரண்டு பக்கமும் அதிவேகத்தில் ஜெட்ஸை உருவாக்கும். இதோ இது போலதான் எந்த சமயத்தில் அங்கு வெளியேறும் ஜெட்ஸ் நம் பூமி பக்கம் பாயிண்ட் செய்யப்படுகிறதோ அப்போதுதான் அந்த வெடிப்பினால் உருவான அதிவேக ஜெட்ஸ் ஒளி ஆற்றல் பூமியில் தெரியும். அதைத்தான் கண்டுபிடித்திருந்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விஞ்ஞானிகள். இந்த ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருந்த பிரம்மாண்டமான அதிக சக்தி வாய்ந்த காமா கதிர் ஆற்றல் வெடிப்பு கண்டுபிடிக்கப்பட்டது என்றால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட G R B two two one zero zero nine A தான். இதற்கு முன்பு முதல் முறையாக பதிவு செய்யப்பட்ட காமா கதிர் ஆற்றல் ஒளி கண்டுபிடிக்கப்பட்டது நான்காயிரத்தி அறுநூறு ஒளியாண்டு தொலைவில்.
இது சிடிஏ ஒன் என்ற சூப்பர்னோவா வெடிப்பில் இருந்து உருவான காமா ரேடியேஷன் தான். இந்த காமா ரேடியேஷன் தான் முதன் முதலாக பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் காமா கதிர் வெடித்ததால் G R B zero eight zero nine one six C Carina விண்மீன் தொகுதி கரீனா கான்ஸ்டலேஷனில் பதிவு செய்யப்பட்டது. இதுவும் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு காமா கதிர் வெடிப்பு. இந்த வெடிப்பு ஆற்றல் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் சூப்பர்னோவாக்கள் ஒரே சமயத்தில் வெடித்தால் உருவாகும் ஒளி ஆற்றல் அளவுக்கு இந்த காமா ரே வெடிப்பு ஆற்றல் பதிவானது இரண்டாயிரத்தி எட்டில். இதோ இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஒரு ஆற்றல் வெடிப்பு பதிவானது. அது எப்படி நடந்தது என்பதை இந்த படத்தில் தெளிவாக காட்டியுள்ளார்கள், பாருங்கள். இதோ இதுதான் G R B two two one zero zero nine A gamma ray burst, gamma கதிர் வெடிப்பினால் உருவான ஒளி ஆற்றல் பதிவு செய்த போது. அடுத்து இது ஸ்விஃப்ட் எக்ஸ்ரே டெலஸ்கோப் வெளியிட்ட எக்ஸ்ரே இமேஜ். இதில் எக்ஸ் ரேடியேஷன் எமிஷனும் காமா ரே பர்ஸ்டால் வெடிப்பினால் உருவாக்கப்பட்ட வளையம் ரிங் இருப்பதை பார்க்கலாம். இது பனிரெண்டு நாட்கள் தொடர்ச்சியாக X-ray telescope Neil Gehrels Swift observatory எடுத்த படம். இதில் வெடிப்பினால் உருவான காமா ரே மற்றும் எக்ஸ்ரே ஏற்படுத்தும் வளைய அமைப்பை தெளிவாக காட்டப்பட்டுள்ளது, பாருங்கள். இதோ இது NASA ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பின் நியர் இன்ஃப்ராரெட் கேமரா எடுத்த வெடிப்பிற்கு பின் உருவான காமா கதிர் ஆற்றல் வெடிப்பு. மீண்டும் James Webb telescope G R B two three zero three zero seven A என்ற காமா கதிர் வெடிப்பை கண்டுபிடித்தது. இதில் G R B two three zero three zero seven A gamma கதிர் வெடிப்பு நடந்த இடத்தை சர்க்கிள் போட்டு காட்டப்பட்டுள்ளதை இந்த படத்தில் கவனிக்கலாம். இது போல ஏராளமான உயராற்றல் காமா கதிர் வெடிப்பு நடந்து கொண்டேதான் இருக்கிறது இந்த மாபெரும் பேரண்டத்தில். அதில் சிலது தெரிகிறது, சிலது தெரியாமலே போகிறது. ஒருவேளை ஒரு இருநூறு ஒளியாண்டு தூரத்தில் ஒரு காமா கதிர் வெடிப்பினால் உருவாகும் ஷாக் வேவ் இருந்தால், அது இருநூறு ஒளியாண்டு தூரமே இருந்தாலும் கூட பூமியை அழிக்கக்கூடிய பேராபத்தை இந்த காமா கதிர் வெடிப்பு ஆற்றலின் ஷாக் வேவ் கொண்டுள்ளது. நல்ல வேளை அப்படி ஒரு காமா கதிர் வெடிப்பு ஆற்றலை உருவாக்கும் அளவுக்கான ஒரு நட்சத்திரமோ அல்லது ஒரு பிளாக் ஹோலோ நம் பூமிக்கு அருகில் இல்லை என்பதுதான் நமக்கு ஒரு நல்வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.